எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome to digital Bharathi. TNPSC Group 4 exam 2026ல நான் பாஸ் பண்ணியே ஆவேன் அப்படின்ட்டு நிறைய பேர் இந்த எக்ஸாமுக்காக ப்ரிப்பரேஷனை இப்போ ஆரம்பிச்சிருக்கீங்க. ஸோ அதற்காக ஒரு டெஸ்ட் பேட்ச் அப்படின்றத நம்ம லான்ச் பண்ணோம். ஸோ அதில் எப்படி நான் இந்த தேர்வை அட்டன் பண்ணுறது அப்படின்னு நிறைய பேர் கொஸ்டின் கேட்கறதுனால இந்த வீடியோ பண்ணுறேங்க. ஸோ இப்போ இருந்தே படித்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளால் இந்த எக்ஸாமில் நல்ல ஸ்டேட் லெவல் மார்க் அப்படின்றதே வாங்க முடியும். இல்லை நான் நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கு அப்புறம் தான் படிப்பேன், இல்லை ஆனுவல் பிளானர் வந்ததுக்கு அப்புறம் தான் படிப்பேன், அப்போ எல்லாருமே படிப்பாங்க. யார் முன்கூட்டியே ஆரம்பிக்கிறாங்களோ அவங்க தான் இந்த எக்ஸாம்ல ஜெயிப்பாங்க. இந்த 8 மாசம் தொடர்ந்து நீங்க படிச்சீங்க அப்படின்னா அடுத்து வரக்கூடிய தேர்வுல ரொம்ப ஈஸியா உங்களால நல்ல ஸ்கோர் அப்படின்றத பண்ண முடியும். 10 லட்சம் பேர் 12 லட்சம் பேர் அப்ளை பண்ணாலுமே கூட உண்மையான போட்டியாளர்கள் அப்படின்றது சில ஆயிரத்தில் தான் இருப்பாங்க. ஒரு 20,000 ரேங்க் வரைக்கும் தான். இப்போ பார்த்தீங்கன்னா 20,000 ரேங்க் அப்படின்றது 200 கேள்விக்கு 135 136 அப்படின்றதே வந்துருங்க. ஸோ ரியல் காம்படிட்டர் அவங்க தான். ஸோ எல்லாராலையும் இந்த எக்ஸாம் பாஸ் பண்ண முடியும்னா எல்லாராலையுமே பாஸ் பண்ண முடியும். ஸோ மோஸ்ட் ஆஃப் the ஒரு 60-65% வந்து ஸ்கூல் புக்ல இருந்து கேட்கறாங்க, வெளியில இருந்து கொஞ்சம் கேட்கறாங்க. இதற்கு தொடர்ந்து நீடித்த ஒரு பயிற்சி இருந்தால் போதும். ஒரு 50 எக்ஸாம் நான் வந்து ப்ராப்பரா எழுதுனேன் அப்படின்னா இந்த எக்ஸாம்ல பாஸ் பண்ணிடலாங்க. ஓகே, இந்த டெஸ்ட் பேட்ச்ல நான் எப்படி பங்கு பெறணும் அப்படின்னா ஒன்றும் இல்லை, நீங்க கூகுளில் போய் டெஸ்ட் பிளஸ் DIGITAL BHARATHI அப்படின்னு அடிச்சீங்கன்னா ஒரு லிங்க் வரும், ஃபர்ஸ்ட் லிங்க் வருங்க. ஸோ அதை நீங்க கிளிக் பண்ணீங்க அப்படின்னா ஸோ இந்த பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். இது வந்து நான் ஏற்கனவே லாகின் பண்ணியிருக்கிறதுனால ஓப்பன் ஆகுது. நீங்க ஏற்கனவே பண்ணல அப்படின்னா உங்களுக்கு வந்து லாகின் பாஸ்வேர்டு அப்படின்றது கேட்கும். நீங்க பேட்ச்ல என்ரோல் பண்ணுவீங்க, பேமெண்ட் பண்ணிட்டு ஸ்கிரீன்ஷாட் அனுப்பிட்டு கூகுள் ஃபார்ம் ஃபில் பண்ணுவீங்க. இந்த ஃபார்ம்ல உங்களுடைய சுய விவரம் எல்லாத்தையுமே கொடுப்பீங்க. அந்த விவரத்தை வச்சு நாங்க உங்களுக்கு பாஸ்வேர்டும் லாகினும் கொடுப்போம். அந்த லாகின் பாஸ்வேர்டு உங்க மெயிலுக்கும் உங்களுடைய ஃபோனுடைய எஸ்எம்எஸ்க்கும் வரும். அதை வச்சுட்டு இந்த வெப்சைட்ல நீங்க ஆக்சஸ் பண்ணலாம். ஸோ இந்த வெப்சைட்ல எல்லாமே இருக்கும். இந்த தேர்வுக்கு தேர்வதற்கு தேவையான எல்லா விவரங்களும் இருக்குங்க. ஓகே, ஸோ இதுல வந்து இப்ப டெஸ்ட் நான் எப்படி அட்டன் பண்றது அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, ஸோ இதுல வந்து நிறைய லேர்ன் போர்டு இருக்கும். உங்களுக்கு என்னென்ன அலோகேட் ஆயிருக்கு அப்படின்றது இருக்கும். ஸோ இது வந்து நான் சும்மா ஒரு எக்ஸாம்பிளுக்காக பழைய டெஸ்ட் ஒன்று எடுத்து வச்சிருந்தேங்க. ஸோ TNPSC Group 4 test 3 அப்படின்ட்டு இருக்கு. ஸோ இதை நீங்க கிளிக் பண்ணீங்க அப்படின்னா இதுலேயே ஸ்டார்ட் எக்ஸாம் இருக்கும். ஸ்டார்ட் எக்ஸாம் நீங்க கொடுத்துட்டீங்க அப்படின்னா இந்த தேர்வு அந்த சிபிடி மோட்ல டிஎன்பிஎஸ்சியில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி ஓப்பன் ஆகும். நம்ம சிபிடி மோட்ல ஃபோன்லயோ இல்லை லேப்டாப்லயோ அட்டன் பண்ணி முடிச்சுட்டு சப்மிட் கொடுத்தோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்கா நீங்க 100 கேள்விக்கு எவ்வளவு மார்க் எடுத்திருக்கீங்க, 200 கேள்விக்கு எவ்வளவு மார்க் எடுத்திருக்கீங்க, எந்த கேள்விக்கு அதிகமான நேரம் எடுத்துக்கிட்டீங்க, எது எதெல்லாம் தப்பா போட்டிருக்கீங்க அப்படின்ற முழு விவரமும் இதுல வந்துருங்க. இதை நீங்க சப்மிட் பண்ணதுக்கு அப்புறம் இந்த நீங்க எழுதின கொஸ்டின் பேப்பர் வித் கீயா இருக்கிறத உங்களுடைய மெயிலுக்கு நீங்க அனுப்பிடலாம். மெயிலுக்கு நீங்க சப்மிட் பண்ண உடனே உங்க மெயிலுக்கும் ஒரு லிங்க் அப்படின்றது போயிடும். பிடிஎஃப் ஃபார்மேட்ல இருக்கும். அந்த பிடிஎஃப் ஃபார்மேட்ல இருக்கக்கூடியதை நீங்க எடுத்து நீங்க திருப்பி அதை வந்து ரிவிஷன் பண்றப்ப, அப்புறம் நம்ம வந்து எக்ஸ்பிளனேஷன் கிளாஸ் அப்படின்னு சொல்லுவோம்.
ஃபர்ஸ்ட் 15 டெஸ்ட்டுக்கு வந்து மேக்ஸ்க்கு எக்ஸ்பிளனேஷன் இருக்கும். அடுத்த 22 தேர்வுக்கு 200 கேள்விக்கும் ஃபுல் எக்ஸ்பிளனேஷன், 4400 கொஸ்டினுக்கும் டீட்டெயில் எக்ஸ்பிளனேஷன் இருக்கும். அது பயங்கர யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு ஒரு எக்ஸ்பிளனேஷன் வீடியோவும் உங்களுக்கு 2 hours 3 hours அப்படின்றது போகும். நீங்க படிச்சதை ரிவைஸ் பண்றதுக்கும் அதை ப்ரஷ் அப் பண்றதுக்கும் பயங்கர யூஸ்ஃபுல்லா இருக்கும். அதை நீங்க அட்டன் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் உங்களுக்கு ஒரு கிளியர் ஐடியா அப்படின்றது வந்துருங்க. ஓகே, ஸோ அந்த பிடிஎஃப் நீங்க பிரிண்ட் அவுட் எடுத்து அதுல ஹிண்ட்ஸ் மாதிரி எடுத்து எழுதிட்டு திருப்பி ரிவிஷன் பண்றப்ப அந்த ஹிண்ட்ஸோட இருக்கிற கொஸ்டின் பேப்பர் பார்த்தீங்கன்னா போதும், உங்களுக்கு ஈஸியா உங்களுக்கு எல்லாமே எல்லா விவரமும் புரியுங்க. ஓகே, ஸோ இதுல நம்ம வேற என்ன இதுல தரோம் அப்படின்னா, ஸோ இதுல நிறைய பேட்சஸ் நம்ம ஏற்கனவே ஆரம்பிச்ச பேட்சஸ் இருக்கும். இப்போ TNPSC Group 4 test பேட்சில் நீங்க என்ரோல் பண்ணீங்கன்னா இது மட்டும்தான் உங்களுக்கு இருக்கும். ஸோ இதுல நீங்க போய் பார்த்தீங்க அப்படின்னா சாப்டர் வைஸ் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்றது தெரியுங்க. வேர் டு ஸ்டடி அப்படின்றது நம்ம கொடுத்துருப்போம், ஷெட்யூல் கொடுத்துருப்போம். சரிங்களா? ஷெட்யூல் வந்து நம்ம ஏற்கனவே இந்த மெயிலோடைய டிஸ்கிரிப்ஷன்லேயும் இருக்கும், நீங்க பாருங்க. தமிழ் புக்ல நம்ம என்ன எங்க படிக்கணும் ஏது படிக்கணும் அப்படின்ற எல்லா விவரமும் இருக்குங்க. ஸோ அது ஜிஎஸ்ல நான் எங்க படிக்கணும் அப்படின்றது தமிழ் மீடியம் இங்கிலீஷ் மீடியத்துல நம்ம கொடுத்துருப்போம். சரிங்களா? அதே மாதிரி ஜிஎஸ்க்கு தமிழுக்கு எல்லாத்துக்குமே ஸ்கூல் புக்ல எங்க இருந்து படிக்கணும், ஸ்கூல் புக்ல இருந்து ஒரு 65% கேள்விகள் வரதுனால அதை நம்ம படிக்கணும். இதை தவிர எக்ஸ்ட்ராவா வெளியில இருந்து நான் என்ன படிக்கணும் அப்படின்னா, ஸோ அதற்கான மெட்டீரியல் அப்படின்றத நாங்க அப்லோட் பண்ணுவோங்க. இப்ப இந்த தேர்வு 1க்கு வந்து 6ஆம் வகுப்பு சோசியல் சயின்ஸ் வச்சிருந்தோம். அதுக்கப்புறம் 6ஆம் வகுப்புல இருக்கக்கூடிய ஓல்டு நியூ தமிழ் புக் அப்படின்றத வச்சிருந்தோம். ஓகே, தமிழ் நியூ புக்கு, அந்த ஓல்டு புக்கு நியூ புக்கோடைய நோட்ஸ் அப்படின்றத எடுத்து நம்ம இங்க போட்டிருப்போம், அதை நீங்க படிச்சுக்கலாம். அது இல்லாம இப்ப மேக்ஸ் வந்து இப்போ வந்து HCF அப்படின்றத டெஸ்ட்ல கொடுத்துருக்குறோம். ஸோ அதற்கான மெட்டீரியல் அப்படின்றத நம்ம HCF LCMக்கு சேர்த்து அப்லோட் பண்ணிருப்போம். அந்த மெட்டீரியலை படிச்சீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா அப்படின்றது வரும். அதை வச்சுட்டு இந்த தேர்வை நம்ம எடுத்து எழுதணும் அப்படின்னா கரெக்டா இருக்குங்க. இப்போ ஸ்கூல் புக் வைஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா இப்போ 6th தான் இருக்கு. 6thல வந்து ஹிஸ்டரி என்ன, எக்கனாமி என்ன, பாலிட்டி என்ன, தமிழ்நாடு அட்மின் என்ன, கல்ச்சர்ல என்ன இருக்கு. ஸோ ஒன்னு ஒன்னையும் நம்ம எடுத்து பிடிஎஃபா எடுத்து போட்டிருப்போம். ஸ்கூல் புக்ல இருக்கக்கூடிய கட் பண்ணக்கூடிய பகுதிகள் நம்மளுடைய சாப்டருக்கு என்னென்ன இருக்கு அப்படின்றது அதை மட்டும் நம்ம எடுத்து போட்டிருப்போங்க. ஸோ இதை உங்களுக்கு ஸ்கூல் புக்கை கையில இருந்து அதை வச்சு படிச்சிடலாம். அப்படி இல்லைன்னா நீங்க இதை வச்சு ஈஸியா உங்களால படிச்சு இந்த தேர்வை எழுத முடியும். அதாவது இந்த வெப்சைட்டை மட்டுமே ஃபுல்லா ரிலை பண்ணி இந்த எக்ஸாமை நம்மளால ஈஸியா பாஸ் பண்ண முடியும். அது மாதிரி 6thல இருந்து 12th வரைக்கும் என்னென்ன இருக்கோ அது மட்டும் நம்ம கட் பண்ணி எடுத்து காப்பி பண்ணி போட்டிருப்போங்க. அது வந்து பயங்கர யூஸ்ஃபுல்லா இருக்கும். மேக்ஸோடைய சாப்டர் வைஸ் அப்படின்றது இருக்கும். School book, Tamil school book இருக்கும். அப்புறம் நம்மளுடைய ஜிஎஸ் உடைய ஸ்கூல் புக் அப்படின்றத கொடுத்துருப்போம். இது இல்லாம மெட்டீரியல் அப்படின்றது ஒன்று இருக்குங்க. அதுல வந்து ஜிஎஸ் ஸ்டாண்டர்ட் ரெஃபரன்ஸ் புக் அப்படின்னு இருக்கும். இதுல ஆல்மோஸ்ட் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா மெட்டீரியலையும் நம்ம பாலிட்டி அப்படின்னா எல்லாத்தையும் அப்லோட் பண்ணியிருப்போம். அதிகமா காமிக்க முடியாது, சரிங்களா? காப்பிரைட் இஷ்யூ எல்லாம் வரும். ஸோ அதனால நீங்க கோர்ஸ் நீங்க போய் உள்ள போய் பாக்குறப்ப எல்லா விவரமும் உங்களுக்கு வருங்க. ஸோ பயங்கர யூஸ்ஃபுல்லா இருக்கும். இது வந்து குரூப் 2 குரூப் 1 எக்ஸாமுக்கே ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். அவ்வளோ டீட்டெயிலா இருக்கும். இப்போ மேக்ஸ்க்கு அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா மேக்ஸ் வந்து RS அகர்வாலுடைய குவான்டிடேட்டிவ் ஆப்டிடியூட் வந்து தமிழ்ல இங்கிலீஷ்ல அப்படின்றது இருக்கும். ரீசனிங் பார்ட்டும் நாங்கள் அப்லோட் பண்ணுவாங்க. ஓகே, ஸோ இது எல்லாமே பயங்கர யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தமிழ்நாடு அதாவது ஜிஎஸ் வந்து சப்ஜெக்ட் வைஸ் அப்படின்றத எடுத்து போட்டிருப்போம். எக்கனாமி வந்து ஜியாகிரபி என்ன இருக்கு அப்படின்றது 6th இருந்து 12th வரைக்கும் ஒரே மெட்டீரியலா எடுத்து போட்டிருப்போம். இது வந்து பயங்கர யூஸ்ஃபுல்லா இருக்கும் உங்களுக்கு. இது இல்லாம நமக்கு வந்து டெஸ்ட் அட்டன் பண்றது Test Series அப்படின்றத நம்ம இங்க கொடுத்துருப்போம். இதில் நாங்கள் இன்னும் அப்லோட் பண்ணல டெஸ்ட் 1க்கானதை. டெஸ்ட் 1 வந்து 2 பார்ட்டா பிரிச்சிருப்போம். 100 100 கேள்வியா பிரிச்சிருப்போம். டெஸ்ட் 1உடைய பார்ட் 1ல தமிழ் இருக்கும். டெஸ்ட் 1உடைய பார்ட் 2ல வந்து ஜிஎஸ் பிளஸ் மேக்ஸ் இருக்கும். அதை அட்டன் பண்ணி முடிச்சிட்டதுக்கு அப்புறமா அதற்கான எக்ஸ்பிளனேஷன் வீடியோ மேக்ஸுக்கு ஃபர்ஸ்ட் 15 டெஸ்ட்டுக்கான மேக்ஸுக்கான எக்ஸ்பிளனேஷன் வீடியோ அப்படின்றது இதுலயே நம்ம போட்டிருப்போம். அதை நீங்க போய் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 25 சம்மு 25 மாடல் இருக்கும். ஸோ அது வந்து பயங்கர யூஸ்ஃபுல்லா இருக்கும். சரிங்களா? ஸோ அதை நம்ம அட்டன் பண்ணிட்டோம்னா நமக்கு வந்து ஓகே ஹெச்சிஎஃப்ல எனக்கு எல்லா மாடலும் தெரியுது அப்படின்ற விவரம் அப்படின்றது நமக்கு தெரிஞ்சிருங்க. இது இல்லாம இம்பார்ட்டன்ட் புக்கு தமிழுக்கு வந்து என்னென்ன புக் இருக்கோ அது எல்லாத்தையும் நம்ம எடுத்து போட்டிருக்கு. ஸோ பயங்கர யூஸ்ஃபுல்லா இருக்கும். நம்ம எங்கேயும் தேடி அலையணும் அப்படின்றது இல்லைங்க. ஸோ இந்த புக்கை நம்ம இப்போ படிக்கணுன்ற அவசியம் கிடையாது. எப்போ படிக்கணும்னா ஸ்கூல் புக் டெஸ்ட் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஜிஎஸ் டெஸ்ட் இருக்கும் இல்லைங்களா, அப்ப இந்த புக்கை படிச்சா போதும். ஜென்ரல் தமிழோடைய இம்பார்ட்டன்ட் அவுட் சோர்ஸ் அப்படின்றத படிக்கணும். அதே மாதிரி DIGITAL BHARATHI அகாடமியோட ஜிஎஸ் புக் அப்படின்றதையும் நாங்கள் பிடிஎஃப் ஃபார்மேட்ல அப்லோட் பண்ணுவோம். அதை படிச்சா போதும். பாலிட்டிக்கு ஒரு 100 பேஜ் இருக்கும். அதை படிச்சுட்டு இந்த எக்ஸாமை எழுதுனா நமக்கு போதுங்க. ஸோ இதை நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்றோமா அப்படின்றது ரொம்ப முக்கியம். இதை ஃபாலோ பண்ணாவே ரொம்ப ஈஸியா ஒரு ஸ்டேட் லெவல் ரேங்க் அப்படின்றது எடுக்க முடியுங்க. ஓகே, ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய ஷெடியூல் அப்படின்றத ஓப்பன் பண்றேன். சரிங்களா? ஸ்டேட் 2 ரேங்க்லாம் எடுத்திருக்காங்க இதே பேட்ச்ல. தமிழ் கிளாஸும் சேர்ந்து, தமிழ் கிளாஸ் வேணும் அப்படின்றவங்க மெசேஜ் பண்ணுங்க. தமிழ் கிளாஸ் அவைலபிள். சரிங்களா? ஸோ அதுவும் பயங்கர யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபர்ஸ்ட் 15 டெஸ்ட் வந்து ஸ்கூல் புக் பேஸ்டு டெஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் பாருங்க சிலபஸ் வைஸ் டெஸ்ட் அப்படின்னு இருக்கும். சிலபஸ் வைஸ் டெஸ்ட் ரொம்ப முக்கியம். இதை வந்து குரூப் 1 ஸ்டாண்டர்ட்லாம் கொஸ்டின் இருக்காது. இப்போ இவங்க கேட்குற குரூப் 4 ஸ்டாண்டர்ட் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஒரு குரூப் 2 ஸ்டாண்டர்ட் ஒரு லெவல் கம்மியாக இருக்கும். இந்த லெவல்ல நம்ம இந்த தேர்வை எழுதணும், 22 தேர்வு 200 கேள்வி, இதை நம்ம எழுதணும் அப்படின்னா ஈஸியா ஒரு ஐடியா அப்படின்றது வந்துருங்க. ஸோ கடைசியா நம்மளுடைய ரிவிஷன் டெஸ்ட்டும் அதுக்கப்புறம் ஃபுல் டெஸ்ட்டும் நம்ம எழுதுறப்ப நமக்கு வந்து ஒரு நல்ல கான்ஃபிடன்ட் வந்துடும். ஓகே, இந்த எக்ஸாமை நான் எதிர்கொள்ளுவேன், நல்ல ஸ்டேட் லெவல் ரேங்க் எடுப்பேன் அப்படின்ற ஒரு ஈஸியான அணுகுமுறை அப்படின்றது வந்துருங்க. ஓகே, ஸோ இது இல்லாம நம்ம கிட்ட 1 இயர் கோர்ஸ் அப்படின்றது இருக்குங்க. இப்போ என்ரோல் பண்ணீங்க அப்படின்னா அதுல 1 இயர் வரைக்கும் உங்களுக்கு வந்து ஃபுல் கிளாஸஸ் இருக்கும், லைவ் கிளாஸாவே இருக்கும். இதுக்கான டெஸ்ட் அப்படின்றது 70+ டெஸ்ட் அப்படின்றது இருக்கும். மெட்டீரியல், புக் மெட்டீரியல் உங்க அட்ரஸ்க்கு அனுப்பிடுவோம். ஆன்லைனும் இருக்கு, ஆஃப்லைனும் இருக்கு. பயங்கர யூஸ்ஃபுல்லா இருக்கும். குரூப் 2A உடைய பேட்ச் அப்படின்றது இப்போ போயிட்டு இருக்குங்க. டெஸ்ட் பேட்ச், அதுக்கும் இதே மாதிரி மெட்டீரியல் சோர்சஸ் எல்லாமே தந்து அவங்களுக்கு வந்து பேட்ச் அப்படின்றது நடக்கிறோம். அது இல்லாமல் ரீசனிங் உடைய டீட்டெயில் கிளாஸஸ் இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு 50 சம் ஒரு ஒரு சாப்டர்லையும் ஒர்க் அவுட் பண்ண வீடியோ இருக்கும். அது இல்லாமல் அவங்களுக்கு வந்து எக்ஸ்பிளனேஷன் ஃபார் 200 கொஸ்டின்ஸ் அப்படின்றது இருக்குங்க. ஸோ ஹோலிஸ்டிக்கா இந்த டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமை இவ கம்பீட் பண்றது ரொம்ப நேரோவாயிட்டே இருக்கு. இந்த போட்டியாளர்கள் வந்து அதிகமாயிட்டே இருக்கிறாங்க, சரிங்களா? கடினத்தன்மை அப்படின்றது டிஎன்பிஎஸ்சியே சூழ்ந்துகிட்டே இருக்கு. அதை நம்ம எப்படி விலக்கி நம்ம இந்த வேலையை வாங்கணும் அப்படின்றதுக்கான இந்த கோர்சஸ் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்குங்க. ஸோ பாருங்க, என்ரோல் பண்ணுங்க, பயங்கர யூஸ்ஃபுல்லா இருக்கும். நன்றிங்க.